இந்த உலகத்திலே ஆகச் சிறந்த கடவுளாக சிவபெருமானைத்தான் சொல்லுவோம் எல்லாரும். ஏன் 10 அவதாரம் எடுத்த திருமாலாலேயே கூட சிவபெருமானுடைய அடியை பார்க்க முடியவில்லை. உலக மக்களையே படைக்கக்கூடிய பிரம்மனால் கூட சிவபெருமானின் முடியை பார்க்க முடியவில்லை. பிரம்மன் அன்னத்தில் ஏறி உச்சிக்கு சென்றும் சிவபெருமானின் தொடக்கத்தை காண முடியவில்லை. இந்த உலக மண்ணையெல்லாம் பிளந்து கொண்டு உள்ளே சென்றும் திருமாலால் சிவபெருமானின் முடிவை பார்க்க முடியவில்லை. ஆக அவ்வளவு பெரிய கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் நினைத்திருந்தால், தேவர்கள் எங்களுக்கு பயமாக இருக்கிறது, அசுரர்கள் எங்களை அழிக்க வருகிறார்கள் என்று சொல்கிற போது சிவபெருமான் களத்தில் இறங்கி அந்த அசுரர்களை அழித்திருக்கலாம். அவ்வளவு பெரிய இறைவன், திருமாலும் பிரம்மனுமே மெய் சிலிர்த்து போய் பார்க்கக்கூடிய இறைவன் சிவபெருமானே களத்தில் இறங்கி சென்று அசுரர்களை அழித்திருக்கலாம். ஆனால் அதை எதையும் செய்யாமல் அசுரர்களை அழித்து கலியுகத்திலே மக்களை கரையேற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு வரதன் தேவை என்று சொல்லி கந்தனை அவதாரம் செய்ய வைத்தார் என்று சொன்னால், சிவபெருமானே வேண்டும் என்று நினைத்து பிறந்த ஒருவன் என்று சொன்னால் கந்தனுக்கு எவ்வளவு மகிமை இருக்க வேண்டும். அதனால் தான் சொல்வார்கள் கலியுக வரதன் கந்தன் என்று. கலியுகத்திலே நீ கடைதேற வேண்டும் என்றால் கந்தனுடைய திருவடிகளை பற்றி கொண்டாய் என்று சொன்னால் மிக சுலபமாக கரையேறலாம். அவனுடைய அழகை, அவனுடைய அலங்காரத்தை பார்ப்பதற்கு என்னை கேட்டால் இந்த இரண்டு கண்கள் போதாது. அருணகிரிநாதர் சொன்னதை போல 4000 கண்கள் வேண்டும் அந்த அழகான முருகனை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று சொன்னால் என்பார். அதனால் அப்பேற்பட்ட முருகனுடைய அழகை, அவர் வதனத்தை, அவருடைய புகழை பாடுவோம். சாதாரணமானது அல்ல முருகனுடைய புகழ். பாட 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 நீங்கள் முக்திக்கான ஒவ்வொரு படியையும் ஏறி கொண்டிருப்பீர்கள் என்பதுதான் பொருள்.